வணக்கம். இன்னைக்கு வாய்வு தொல்லை, செரிமான பிரச்சனை, மலச்சிக்கல், வயிறு உப்பசம் இந்த மாதிரி வயிறு சம்மந்தப்பட்ட பாதிப்புலலாம் இருந்து எப்படி ஈஸியாக வந்து நம்ம க்யூர் ஆகலாம், இல்லை அதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, வராமையே தடுக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற டிப்ஸை தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இது வந்து ஒரு சில மூலிகை டீ நம்ம வந்து குடித்தோம் அப்படின்னாலே இந்த பிரச்சனை எதுவுமே நமக்கு வராது. நார்மலாக காலையில் டீ குடிக்கிறோம் இல்லையா, அந்த டீக்கு பதிலாக நான் சொல்கிற டீயெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையுமே வராது. ஃபஸ்ட்டு பெருஞ்சீரக டீ. நீங்கள் பெருஞ்சீரகத்தில் எப்படி டீ போடணும்னு கேட்டிங்கன்னா, நார்மல் தண்ணியில் வந்து ஒரு ஸ்பூன் சோம்பு, பெருஞ்சீரகம்னா சோம்பு, அதை வந்து போட்டு நல்லா கொதிக்க விட்டு வடிகட்டி தேன் கலந்து குடிச்சிங்க அப்படின்னா வாய்வு தொல்லை, வயிறு உப்புசம் இது எதுவுமே வராது. அதுக்கப்புறம் எனக்கு வந்து மோஷனே போக முடியல, வயிறு வந்து வலிச்சுட்டே இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல தண்ணியை சூடு பண்ணிவிட்டு அதில் வந்து லெமன், ஹாஃப் லெமனை புழிஞ்சு விட்டு தேன் கலந்து குடிச்சிங்க அப்படின்னா மலக்குடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாமே வெளியேறிடும். அடுத்து கருப்பு மிளகும் இஞ்சியும் சேர்த்த டீ. இதுவும் எப்பவும் போல தான் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அந்த கொதிக்கிற தண்ணியில் மிளகையும் இஞ்சியும் நல்லா உரலில் போட்டு இடித்து போடுங்க. அதுவும் நல்லா அந்த டீயில் வந்து இஞ்சியோட எசன்ஸு, மிளகோட எசன்ஸ்லாம் இறங்கி ஒரு மாதிரி வாசனை வரும். அந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணி வடிகட்டி அதில் நாம நமக்கு வேணுங்கிற அளவுக்கு தேன் சேர்த்து குடிக்கலாம். இப்படி குடிக்கிறது வந்து நம்மளோட வயிறு உப்புசம், செரிமான கோளாறுலாம் இருக்கு இல்லையா, இது எல்லாத்தையுமே வந்து கிளியர் பண்ணிடும். அடுத்து ஓமம் தேநீர். ஓமம் தேநீர் வந்து எப்படின்னா மலச்சிக்கல், வாயு தொல்லை, செரிமான பிரச்சனை இது எல்லாத்தையுமே குணப்படுத்தக்கூடிய டீ. தண்ணியில் நல்லா கொதிக்க விட்டு அதில் ஒரு அரை ஸ்பூன் ஓமத்தை போட்டு அதையும் நல்லா கொதிச்சு அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகும். தண்ணியோட கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் வடிகட்டி தேன் கலந்து நம்ம குடிக்கலாம். அடுத்து கிராம்பு தேநீர். கிராம்பையும் பட்டையையும் போட்டு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி தேன் கலந்து குடிக்கலாம். இந்த டீ வந்து என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வயிறு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளையுமே வந்து சரி பண்ணிடுமா. கிராம்பு, ஓமம், கருப்பு மிளகு, இஞ்சி, அப்புறம் என்ன எலுமிச்சை தேநீர், அதுக்கப்புறம் பெருஞ்சீரக தேநீர், இது எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு ட்ரை பண்ணுங்கள். இதில் ஒன்றே ஒன்று, இது எல்லாமே வந்து நம்மளால் ஒரே நாளில் குடிக்க முடியாது இல்லையா? ஸோ இதில் ஒரு டேஸ்ட் கண்டிப்பாக நமக்கு பிடிச்சிருக்கும். நம்ம எப்போவுமே சுவைக்கு அடிமையானவங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நமக்கு சுவை தான் வந்து முதல்ல ஒரு ப்ரிஃபரன்ஸ். கசக்குதா இல்லை ஒரு மாதிரி நமக்கு பிடிக்காத டேஸ்ட்டில் இருக்கா, அதை நம்ம எப்போவுமே சாப்பிட மாட்டோம். ஸோ அந்த மாதிரி இதில் வந்து உங்களுக்கு எந்த டேஸ்ட் பிடிச்சிருக்கோ, எதை குடிக்க ஈஸியாக இருக்கோ அந்த டீயை டெய்லி மார்னிங் ரெகுலர் ஆக்கிட்டீங்க அப்படின்னா வயிறு சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையுமே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதோட டேஸ்ட், அப்புறம் அது வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு, முதல் நாள்லேயே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுதா, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் குறைஞ்சிருக்கா அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.